இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதிக்கு வந்து கார் டிரைவராக வந்து மீனாவை வைக்குமாறு விஜயா சொல்ல அவருக்கு வந்து தகுந்த பதிலடி கொடுக்கிறார் ஸ்ருதி. அதன் பிறகு மனோஜிடம் வந்து முத்து எல்லா விஷயத்தையுமே விசாரித்து பண்ணுகிறார். அதே போல் நீயும் இரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுகிறார் ரோஹிணி. இதை தொடர்ந்து வந்து சீதா தனது நம்பியின் பைக்கில் வந்து வரும்போது அங்கு அருண் அவரை வந்து ம மறைக்கிறார். இதன் போது சீதா அம்மா எப்படி இருக்கா என்று விசாரிக்க தான் இப்போது வந்து யூட்டியில் இருப்பதாக சொல்லி ஹெல்மெட் வந்து போடாததற்கு வந்து ஃபைன் கேட்கிறார். மேலும் சீதாவின் பணத்தை வந்து அருண் கட்ட சொல்ல கீதா வந்து கோபத்தில் வேண்டாம், நான் தானே பிளவிட்டேன், நானே வந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஃபைனை வந்து அவரே வந்து கட்டுறார். இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை வீட்டுக்கு வந்த அவருடைய நண்பரான பரிசு என் தனது இரண்டாவது மகள் வந்து காதலித்து வீட்டை விட்டு ஓடி போனதாக சொல்லி அழுது ஒப்பாரி வைக்கிறார். இதனால் அண்ணாமலை முத்து எப்படியும் தேடி கண்டுபிடித்து விடுவான், அழாத என்று அவருக்கு தைரியம் சொல்கிறார். அது போலதான் முத்து மீனாவும் பவானி வேலை செய்த கடைக்கு சென்று அங்கிருந்த பெண்ணிடம் வந்து தங்கள் சிசிடிவி ஆஃபீஸர் என்று மிரட்டி வந்து உண்மையை வந்து வாங்குகிறார்கள். இதனால் பவானி இன்னும் திருமணம் செய்து கொள்ளல, இன்னொரு நண்பர் ஒருவரின் வீட்டில் இருப்பதாக உண்மையை சொல்லிவிடுகிறார். இறுதியாக பரிசு வீட்டுக்கு சென்ற முத்து, நீங்கள் கவலை வேண்டாம், அவங்க இன்னும் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, எப்படியும் வந்து அவங்கள அழைத்து விட்டு வருவோம் என்று நம்பிக்கை கொடுக்கிறார். அதே போல் பையன் வீட்டு பக்கம் வந்து சார்பாக பிரவுண் மணியிடம் வந்து இந்த பிரச்சனையை சொல்கிறார்கள். அவரும் வந்து இதை தீர்த்து வைப்பதற்காக முடிவு கூடியுள்ளார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.